ஒரு நாள் சக்கரவர்த்தி வேட்டைக்காக ஒரு பரந்த வனத்திற்குள்ளால சென்றார். அவரோட மந்திரியும் சென்றார். ஆனா காட்டுக்குள்ளால சென்றவர்களுக்கு வழி தவறி போனது. அது கொடும் வனம். அதைவிட கொடிய பசி இருவரையும் வாட்டி வதைத்தது. ஆனா மந்திரியோ அடர்ந்த வனத்தின் அழகில மனதை பறிகொடுத்து விட்டார். உடனே ஒரு பெரிய மரத்தின் கீழ் அமர்ந்து ராம ராம என்று ராம நாம ஜபத்தை ஜெபிக்க தொடங்கினார். சக்கரவர்த்தியோ பசி தாங்க முடியாமல் மந்திரியை நோக்கி, ஏதாவது உணவை சேகரித்துக் கொண்டு வாருங்கள், நிச்சயம் சிறிது தூரம் போனால் ஏதாவது வழி தென்படும் என கூற, மந்திரியோ, அரசே, என் வயிறோ உணவிற்கு இயங்குகிறது, ஆனால் என்னுடைய மனமோ ராமநாமத்திற்கு இயங்குகிறது. அதனால் மன்னா, இப்போது நான் உணவை போய் சேகரிக்கும் நிலையில் இல்லை என பதிலளித்தார். இதை கேட்டு மிகுந்த சினம் கொண்ட சக்கரவர்த்தி அவரே உணவை தேடிக்கொண்டு போனார். அவர் எதிர்பார்த்தது போலவே தொலைவில் ஒரு வீடு தென்பட விரைந்து சென்ற சக்கரவர்த்தியை மனம் மகிழ்ந்து வரவேற்று அறுசுவை உணவளித்து உபசரித்தனர் அந்த வீட்டினர். சக்கரவர்த்தி மனம் கீழாமல் மந்திரிக்காகவும் உணவை கேட்டு பெற்று காட்டில் மரத்தடியில் ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டிருந்தவரை அணுகி அதை கொடுத்துவிட்டு ஏளனத்தோடு கேட்டார். மந்திரி, இப்போதாவது தெரிந்ததா? நான் எடுத்த சரியான முடிவால் தான் இன்று உமக்கு உணவு கிடைத்தது. நீங்கள் ஜபித்துக் கொண்டிருக்கிறீர்களே இந்த ராம ஜபம், அதுவா உங்களை பசியாற்றியது என. இதற்கு உணவை புசித்து முடித்துவிட்டு அமைதியாக மந்திரி, அரசே, உணவிற்காக மகா பெரிய சக்கரவர்த்தியான தாங்கள் ஒரு சாதாரண பிரஜையிடம் யாசிக்க நேர்ந்தது. ஆனால் என் பிரபு ராமரோ எனக்கு உணவை மாமன்னரான உங்கள் கையில் கொடுத்தனுப்பியுள்ளார். இதுதான் ராம ஜபத்தின் மகிமை என்று கூற சக்கரவர்த்தி வாயடைத்து போய் நின்றார். ராமநாமம் உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படி மிகப்பெரிய அற்புதங்களை செய்யும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், எல்லாம் உங்களுக்கு நன்மையாகவே முடியும்.